அந்த ராமாயணம்ல எல்லாரும் போய் இப்போ போனோம்ல எடுத்து
ஏன் இங்கே தானா? எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறோங்க. அதனால உடம்பு சரியில்லையா, அதனால கீரைலாம் ஒடிச்சிட்டு வர சொன்னாலா, அதனால ஒடிச்சிட்டு போகிறோம். சரி, கேட்டு சாத்திக்க. ஆ.
ஆ, இதான்.
பேசிச்சாங்க.
வீட்டு வேலை செய்கிறேன்ட்டு வந்து அந்த இதை எடுக்கிறேன், இதை எடுக்க. அவ்வளோதாங்க, வந்தாச்சு. அவங்க அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க அம்மா, எங்கள் மாமியார் வந்து வெங்காயம் உரிக்கிறாங்க. சிவா வந்து ஏதோ பயத்தோடன்னு பார்த்துருக்கான். இந்தாம்மா செல்லு உன் கையில் ஒப்படைச்சிட்டேன், நீ பார்த்துக்கிறதுக்கு இந்தா.
ஏங்க இதே டிவி என்னமோ நோ சிக்னல்ல வருது. என் வீட்டுக்கார் ரொம்ப உள்ள வந்து உட்காருன்னா வெக்கப்படுறாருங்க, உள்ளே போக மாட்டேன்.
தொடச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, காது குத்துறாங்கல்லாங்க. அதுக்கு வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை.
காது குத்துறேன்னு வீடியோ பார்க்குற எல்லாரும் காது குத்திட்டே இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷனுங்க. அதனால வீடெல்லாம் இப்பவே தொடச்சிக்கிட்டு இருக்காங்க எங்க அக்கா. இதுதான் எங்க அக்காவோட வீடு. இப்பதான் வீடு கட்டினாங்க, புது வீடு தான். இப்பதான் ஒரு வருஷம் ஆகுது. பாருங்க, வீடெல்லாம் அழகா இருக்கும். அப்புறமே சுத்தி காட்டுறேன். இப்ப வீடு தொடச்சிட்டு இருக்காளா, அதனால காட்ட முடியல. யாரு சிவா?
கொலைக்காத சொல்லிட்டு இருக்கேன்.
யாரு சொல்லிட்டு இருக்க?
நாய கொலைக்காத சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ. குலைக்காதன்னு சொல்லிட்டு இருக்கியா? அது எப்படி கேட்கும்?
கேட்கும்.
ம்.
அது எப்படி எனக்கு கேட்கும் தெரியும்.
இது யாரு?
இது ஆயா.
யார் சொன்னா?
ஆயா.
யார் சொன்னா? யார் சொன்னா? ஆ?
அம்மா சொன்னது.
அம்மா சொன்னாளா? நான் எப்ப சொன்னேன்?
நீ ஆயா, ஆயா பேரை சொன்ன.
ஆயா பேரை சொன்னனா? என்னன்னு சொன்னான்? எங்க அக்கா அங்க பாருங்க, ஒரு தோட்டமே பண்ணி வச்சிருக்காங்க. கரும்பு இது அதெல்லாம் இதெல்லாம் எங்க அக்கா வச்சது தாங்க. எங்க அக்கா எங்க வீட்டுக்கார் மாதிரியே. ஏ மாமா, இங்க வந்து பாரு, எத்தனை ரோஸுன்னு. எல்லாம் இந்த இந்த ஆ? ஆமா, இங்க பாருங்க, இதெல்லாம் மொக்கு. இது எல்லாமே எங்க அக்கா வச்சது. நானும் வைக்கணும்னு ஆர்வப்படுவாங்க, ஆனா எது வச்சா, ஆமா, எதுவுமே விளங்காது. இந்த பாருங்க, அவங்க கோழி குண்டு துணிலாம் இங்க தான் காய வைப்பாங்க. கோழி திறந்து விடுறாங்களா? அட கோழி குஞ்சா அழகா இருக்கு.
பாத்ரூம்
யாருங்க?
எவ்வளோ இதா?
சொல்லுங்க.
ஆஹா.
ஆவரேஜா
எங்க அக்கா செடி வளர்க்குறா, கோழி வளர்க்குறா, எல்லாம் வளர்க்குறாங்க.
இல்ல இல்ல, போன மாசம் பண்ணாங்க. நான் ஜியோ சிம் 3 யூஸ் பண்றேங்க. மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, இங்க வந்து வீடு அதிகமா இல்ல, கொஞ்சம் இதாதான் இருக்குங்க பாருங்க.
இதுக்கு ஒரு மந்த், அதுக்கு ஒரு மந்த்னு. அதனாலதாங்க எனக்கு டிலே ஆகுது. இது மாசம் பண்ண மாட்டேன் நெக்ஸ்ட்.
நல்லா இருக்கும் பாக்குறதுக்கே இடம், அதனால இது பண்ணிக்கலாம். இது என்ன பத்தவே மாட்டேங்குது மா, இது என்னம்மா பத்த மாட்டேங்குது? சரி சரி,
என்னம்மா பண்ண போற?
டீ போட போறேன்ப்பா. எங்க அக்கா குளிக்க போயிருக்கா, அதனால நானே டீ போடுறாங்க.
ஆஹா.
அப்படியே கொடுத்துருவாங்க.
ம், டீ போட்டாச்சு, டீ குடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. மா போகும்போது எனக்கு வரிக்கு சொல்லு சிவா, வரிக்கு வாங்கி கொடுத்துடணும் சொல்லு.
வாங்கி கொடுத்தியா?
நீ என்ன சொன்ன?
காசு ஏது?
கேக் வாங்கி தரேன்னு. இவ நான் வந்து 2 நாள் ஆச்சு.
2 நாள் ஆயிடுச்சு.
அதுக்கு என்ன பண்றது? காசு இருந்தா வாங்கி தர முடியும். நீ வரும்போது ஆயா வாங்கியா வாங்கியா?
வாங்கிட்டு வந்த சமோசா வாங்கிட்டு வந்தா நீ இல்லவே இல்லை, கீழே மேலே தான் எடுத்து போட்டாங்க. சொல்லு.
சமோசா பெரிய சமோசா அது ஒரு 50 நாள் தான் தாங்கும்.
இருக்கும் உனக்கு பளிச்சு நான மாதிரி. எங்க அக்கா சொல்றாங்க கலர் ஆயிட்டாலாம். அவளே பார்த்து அவளே சொல்லிக்கிறாங்க. பாருங்க எங்க அக்கா வீட்டு ஃப்ரிட்ஜ்ல என்னென்ன இருக்கு. ஏன் இதை மூடிட்டா? ஏன்
அதெல்லாம் வேணாம்,
ஃப்ரிட்ஜ் டோர் போடுவேதா?
அதை நான் போட்டுக்கணும்.
சரி, எங்க அக்கா போட்டுக்கிறாங்களாங்க. யார் யாரெல்லாம் வீடியோ பார்க்கணும்னு ஆசையா இருக்கோ எங்க அக்கா சேனல்ல பாத்துக்கோங்க. அவ அதிகமா அவங்க வீட்டை பத்தி போடுவா, பாத்துக்கோங்க.
எங்க வீடு ஒன்றும் அவ்வளோ பெரிய வீடெல்லாம் இல்லைங்க.
நல்லா இருக்கும் பார்க்க, சிம்பிளா இருக்கும். பாருடா, நான் இதெல்லாம் இதுலதான் பாத்துருக்குறோம். இது என்ன இதை பண்ணும்? ஓ
மழையில நனைஞ்சிட்டு வந்த தாத்தா.
மா முருங்கைக்கீரை உருவு, கவிதா உருவு சொல்லுது பாரு.
உருவ நான் இந்த வெங்காயத்தை குடிச்சிட்டு வரேன், இந்த வெங்காயத்தை குடிச்சிட்டு.
நான்லாம் கோம்போட போடுவேனே.
சரி, இந்த வெங்காயத்தை குடிச்சிரு. நான் தான் கிடக்கு ஊற்றி
நான் வீடியோ எடுக்கிற வேலை எனக்கு அதிகமா இருக்கு.
7 மணி நேரம் வேண்டாம்னா
பாருங்க, வெத்தலை பாக்கு போட்டு இடிப்பாங்கல்ல, அது வச்சிருக்கிறா எங்க அக்கா.
அது வெத்தலை பாக்கு இடிக்கிறது இல்லை, இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்.
பாருங்க, இஞ்சி பூண்டு இது பண்றதா நல்லா இருக்கு. எங்க வாங்கினா? வடலூர்லயா?
சேரி தோப்புல வாங்கினேன். இப்போ தீபாவளிக்கு ஊருக்கு போயிருந்தோம் எங்கள் அம்மா வீட்டுக்கு.
டெலிட் பண்ணாத.
ம்,
ஏன் அம்மா வச்சிருக்கிற போல கருங்கல்ல வாங்க வேண்டியதுன்னா நல்லா இருக்கும் அது.
அதெல்லாம் பழைய மாடல் தானே, இது புது மாடல்.
ஓ ஆமாங்க, எங்க அக்கா எதா இருந்தாலும் நியூ மாடல் தான் யூஸ் பண்ணுவா. எது ஃபேஷனா இருக்கோ அதுதான் யூஸ் பண்ணுவா. ட்ரெஸ்ஸிங்ஸ்ல சொல்ல, வீட்டு சுத்தமா வச்சுக்கிறது, கிளீனா வச்சுக்கிறது, அந்த மாதிரி இதுல எல்லாம் சொல்றாங்க.
நீ போயிட்டா நீ வீடியோல போயிட்ட.
முருங்கைக்கீரை சூப்புக்கு ரெடி பண்றாங்கங்க. போதும் போ, என்ன பண்ற?
ஆமாங்க, முருங்கீரை சூப்புக்கு.
பூச்செல்லாம் ஊற்றி போட்டு.
சோறு கிண்டி வச்சிருக்கியான்.
இது எருமையா விட்டதுக்கு இங்க பாரு பாரு.
இல்லையா?
லேசா ஈரம் இருக்கு.
சரி, அடுத்து போமா.
ஈரத்தோட எடுத்து வந்து வச்சுட்டு வைக்கிறியே, அது லேசா இருந்தாலும் அது வாட வராது.
லேசா தான் இருக்கு.
அது
நீ இது மேல போட்டுக்க.
அம்மா இந்தாங்க, தொடுமா, இது தொடுமா.
உடனே பஞ்சாயத்து வைக்கிறா பாருங்க.
இந்த கொடி போடு.
இது ஈரம் இல்ல?
அவங்க அப்பா வெட்டி எடுத்துட்டு,
இது ஈரம் இருக்கா இல்லையா?
மேல போனதுக்கு சும்மா வரக்கூடாது.
அவங்க அப்பா வெட்டி எடுத்துட்டு போடு. இங்க போ.
எந்த வேலை செஞ்சாலும் அரைகுறை வேலை தான், உருப்படியான வேலையே கிடையாது.
அப்புறம் இங்க போட்டுக்கலாம்னு தான் எடுத்துட்டு வந்தான்.
அதையும்
அதெல்லாம் காயில இருந்தானே அது போட்டு வந்துச்சு.
உனக்கு தெரியுமா? உள்ள வச்சு வச்சிருப்பேன், எடுத்துட்டு போவாங்க. நான் போறேன்.
அப்புறம் ஏன் அதை எடுத்து வச்சுட்டு வந்துச்சு?
அது அங்க போகவே இல்லை சின்ன. அது ஒரு சோகம்.
இப்ப போயிட்டு ரெண்டே ரெண்டு துணியை கையில தூக்கிட்டு வந்தது என்ன?
அவர் பெரிய
இப்போ என்ன ஏன் கூப்பிடுற?
ஒரு டேக் வீடு. ஏன் இது அந்த கத்தரி கண்ணெல்லாம் வெட்டி விட்டுட்டியா? ஆஹா.
நேச்சர் ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
பாத்தீங்களா? விளைய வச்சு அப்படியே சமைச்சு சாப்பிட்றது இயற்கையான. இந்தா நிக்கிறாளே, அவ்வளவுதான். வச்ச செடிக்கு தண்ணி கூட ஊற்ற மாட்டா, கொன்றுவா எல்லாத்தையும். நீ இப்ப என்ன எதுக்கு கூப்பிடுற?
இருக்கு பாரு, இது அவுத்துக்கிட்டே அவுத்துக்கிட்டே இருக்கு பாரு இன்னொன்னு.
எதுக்கு எடுத்தாலும் வீடியோ எடுக்கணுமா அவளுக்கு? அடியில ஒண்ணு இருக்கு.
இன்னொன்னு இருக்கு பாரு அவுத்துக்கிட்டே. எதுக்கு இத்தனை கத்திரிக்காய் பிக்கிற? அப்புறம் செஞ்சதுக்கு அப்புறம் பிச்சுக்க.
வெண்டைக்காய் செடி எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க. நெத்து கூட்டிருக்கீங்களா? சரி, நீ எதுக்கிட்டி வர சொன்னப்ப?
ஒரு தேக்க எடுக்கலாமேன்னு வர சொன்னேன்.
அதான் டேக் என்ன, ஒரு டேக் என்ன, நான் 40 செகண்ட் எடுத்துட்டேன் வீடியோ, சிரிக்காத.
கோழி கூண்டு.
பாரு எவ்வளோ தும்பக்கீரை இருக்கு பாரு. எங்க ஊர்ல இது கிடைக்காது. இங்க பாருங்க எவ்வளோ தும்பக்கீரை இருக்குன்னு.
என்ன கீரை?
செமையா இருக்கு, நிறைய இருக்கு தும்பை.
இந்த முள்ளு இருக்கு, முள்ளு.
தும்பக்கீரைலாம் கடைஞ்சி சாப்பிடலாங்களா? தொட மாட்டாங்க போல இருக்கு. தும்பக்கீரை இந்த வெள்ளை வெள்ளையா பூ பூத்துருக்குல்ல, அந்த கீரை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அப்படின்னா இந்தாதா துளி துளியா வெள்ளை வெள்ளையா இருக்கு.
எது எது?
மூக்கடைப்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது
என்ன சொல்ற?
தும்பக்கீரை. அதை வெள்ளை வெள்ளையா பூ பூத்துருக்கு பாரு.
அததான் நானும் சொன்னேன், அங்க இருக்குதுன்னு.
ஆமா, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஐயோ, ஏன் செருப்பு எடுத்துட்டு வானா? ஏன்டா சிவா அடியில இருக்கு பாருங்க, இதா இன்னும் காய் இருக்கு. அப்படியே உங்க கண்ணே தெரியலையா?
ஆனா இங்க கிட்ட இருந்து பாக்குறது தெரியல.
பரவாயில்ல, நிறைய செடி வச்சுங்க பாருங்க.
இங்க வா சிவா, செருப்பை கொடு சிவா.
எல்லாத்துலயுமே வந்து கத்திரிக்காய்.
மாமா மாமா, அந்த ரோஸ் செடிக்கிட்ட ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கணும்.
நிறைய இருந்துச்சுங்களா வெட்டி
என்ன சார்?
வாரம் 5 கிலோ 6 கிலோ பொரிப்பேன், எல்லாம் வெட்டி விட்டேன், தள்ளி போட்டு விழுந்துருச்சு.
சிவா செருப்பை குடுறா,
இது பாரிஜாதம் செத்து பிச்சாட்டுக்கு கறி வெடிச்சு.
காட்டாத.
ரோஸ்லாம் எல்லாம் பூ பூத்துருக்கு. என்னத்த காட்டாத, என்னத்தம்மா காட்டாதங்கிற?
அவத்துக்கிட்ட நின்னு பேசுற மாதிரி எடுக்கணும்.
சரிம்மா.
சிவா செருப்ப கொடு சிவா.
வேணுமா?
பருப்பு கடையில
அவன் வீடியோ எடுக்கிறாங்க வந்து எல்லாத்தையும் அவன் வீடியோ எடுத்திருக்கான். யூடியூபர் ஆயிட்டான் ரெண்டா படிக்கிறதுக்குள்ளே.
சண்டை போட்டாங்க.
இன்னைக்கு சந்தைக்கு போயிடும்.
சிலிண்டர் வைக்கிறது.
ஆயிடுச்சு.
என்னென்னமோ சொல்லணும்னு சொல்றான்.
சிலிண்டர் இங்கே பாருங்க. அப்பா அப்பா எப்படி இருக்காங்க?
எங்க வா.
சரி பெருப்பா கொடுத்து எங்க கொடுத்தாரு?
இங்க பாருங்க அப்பா எப்படி இருக்காங்க.
போ, அவர் கூப்பிடா, போ போ.
பெருப்பா கொடுத்தாரு போ.
அவர் கூப்பிட்டாருன்னா போ, பயப்படுறான்.
பெருப்பா ஒரு வீடியோ இதாங்க எங்க பெரியப்பான்னு சொல்லு.
அவர் கூப்பிட்டா
இதாங்க எங்க பெரியப்பா.
கிட்ட போய் இதான் எங்க பெருப்பான்னு சொல்லு.
போடா, போய் சொல்லு, இவர் தான் எங்க பெரியப்பா, காட்டு வீடியோல.
ஆ பெருப்பா இப்படி காட்டி இப்படி காட்டி
நல்லா காட்டு பெரியப்பா மூஞ்ச. எங்க பெரியப்பா
கிட்ட போ, கிட்ட போயிடு.
நான் எங்க எடுக்கிற நீ? கிட்ட போய் எடு.
சொல்லு, எங்க பெரியப்பா இதாங்கன்னு சொல்லு.
வந்து காட்டா.
நீ என்னவா பண்ற?
நான் பருப்பு கிடையாது.
பருப்பு கடையிலையா? சரி கடை.
ஆமா, எங்க அக்கா வீட்டு சாமி ரூமுங்க.
இதே மாதிரி பீரோ தானே? மூடு மூடு திறக்க.
ஆமா, இந்த மாதிரி பீரோ தாங்க எங்களுக்கும். எப்போ வந்துச்சு கவிதாவுக்கு?
அது அப்பயும் உங்களுக்கு
இதெல்லாம் எங்க அக்கா குலுக்கல் சீட்டு போட்டு எடுத்ததுங்க. சீட்டுல அவளுக்கு உளுந்தது. எதுல மாமா அடிச்சு வைக்கிற?
தெரியல, அது வந்தாலும் தெரியும்.
இது என்னம்மா?
எது அது?
இது
கற்பூரம்
கற்பூரம் எரியுதா? எங்க அக்கா நீட்டா வச்சுப்பாங்க வீட்டெல்லாம். இங்க பாருங்க,
அது பாட்டு பாடுறோம்.
எது பாட்டு வர்றது? ஓ பரவாயில்லையே.
அங்க எங்கெங்க வச்சிருக்கோன்னு பாரு. மூஞ்சி அதுல கீழே இருந்து வராங்க.
அவங்க அப்பா அம்மா
சட்டையெல்லாம் வைக்க சட்டையெல்லாம் நான் கட்டப்பையில தான் வச்சிருந்தேன் தேய்க்கிறதுக்கு.
தெரியலையே.
அதெல்லாம் அங்கேயே வச்சிருந்தேன் தேய்க்கிறதுக்கு.
இப்ப அதெல்லாம் மடிச்சு வச்சிருக்கு.
அது நான் சேர்ல இருந்து அப்படியே பிடிச்சிருந்து அப்படியே வந்துடும்.
கையில் எங்க வைக்கிறது? அவ்வளோ ஒரு அழகா நீங்க போட்டு வச்சிருந்தீங்க.
அதெல்லாம் கலைச்சு பாப்பாங்க.
என்ன இது? அப்புறம் ஃபேஷியல் பண்ணி விட்றேன், ஐப்ரோ எடுத்து விட்றேன், சீக்கிரம் வாடி சீக்கிரம் வாடின்னு சொன்னேன்.
நீங்க தான் யூடியூபர், நீங்க பண்ணி விட்டீங்கன்னா நாங்க வாங்கிப்போம்.
பாருங்க, யூடியூபர்னா என்ன, 4 கை 4 காலா?
ஆமா, உங்களுக்கெல்லாம் மாசம் வருமானம் வரும்ல.
ஆமா, பல்க் அமௌண்ட் வருது. என்னைக்கு இதை போலாம்? என்னைக்கு போலாம்?
நானே பண்ணி விடுறேன்.
வேணாம் வேணாம் வேணாம்,
இதெல்லாம் எங்க வைக்கிறது?
என்கிட்டயே கை வைத்தியம் இருக்கு, தக்காளி எல்லாம் போட்டு நானே உனக்கு ஃபேஷியல் பண்ணி விட்டுறேன்.
அது எனக்கே தெரியும், எனக்கே தெரியும்.
அது இருந்தாலும் ஒரு ஆள் மசாஜ் பண்ணி விட்டா சுகமா இருக்கும்ல.
ஏன்னா பாப்பாவுக்கு 3 சட்டியா எனக்குமா?
சொன்ன என்னமோ சொன்னியே, என்ன சொன்ன? என்ன சொன்ன?
சிவா மெச்சூர்ட் ஆகிட்டே போறான். அவனை எந்த அளவுக்கு அவன் அறிவே இல்லைன்னு உன்னை போட்டு சாத்தணும், அந்த அளவுக்கு மெச்சூர் ஆகிறான் அவன். வயசுக்கு மீறி இருக்கு கேரக்டர் அவன்கிட்ட.
ஏமாப்பா,
அது சிவா மூஞ்சி வர.
என்னடா பாக்குற?
எங்க அம்மா சொல்றாங்க நான் குண்டா ஆவறேன். எங்க கவிதாவை விட, அதாவது எங்க அக்காவை விட குண்டா ஆயிருவாயாட்டிக்கே அப்படிங்குது எங்க அம்மா.
ஆமா ஆமா
ஐயோ ஐயோ,
விடு, ஜிம்முக்கு ஒர்க் அவுட் போட்டுக்கலாம்.
பாருங்க, எனக்கு ஒண்ணும் அப்படி தெரிஞ்சுக்கல.
தெரியல. அதனால இந்த செடியை ஏமாந்த ஆளுன்னு.
எல்லாம் எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்தோட பெண்ணாடத்துல இருந்து எடுத்த ட்ரெஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு ஈரோடுக்கு எடுத்துட்டு வரா, ஃப்ரீயா தைச்சிட்டு போலான்னு அவங்க அக்கா கிட்ட.
ஆமா ஆமா ஆமாங்க. இங்க பாருங்க, இங்கேயும் ரூம் இருக்கு.
அதுக்குதான் வந்திருக்கோம்.
இது எதுக்குன்னா எங்க அரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
இப்பயே கட்டி வச்சுட்டாங்களா?
அரிக்கு கல்யாணம். ஆமா, இப்பவே கட்டி வச்சிருக்காங்க. அப்ப வந்து விலைவாசி அதிகமா போயிடும்.
அவன் அதுக்குள்ள வேற எங்கேயாவது இடம் அங்கே கட்டிடுவான்.
இது வந்து கிச்சனு, இது வந்து சும்மா ஹால் ரூமு,
பெட்ரூம்.
பெட்ரூம். இங்கெல்லாம் வரவே மாட்டீங்களா?
தைக்கிறதுனா மட்டும்தான் வருவோம்.
இந்த யாருமே சும்மா ஓரம் அடிக்க கூட கேட்க மாட்டாங்களா? அப்படி கூட அடிச்சா ஒரு 100-200 வரும்.
என்ன தானே ஃபேன்ல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கியா?
இதெல்லாம் என்ன கைதா? அந்த பாக்ஸ் எல்லாம் வாக்குறோம், சேர்ப்பு வச்சிருக்கீங்களா?
ஆமா,
வாக்குறோம்
பாத்திரம் அதெல்லாம் எடுத்து கொடுத்த பாத்திரம்
செருப்பு அம்மா.
நீ எடுத்து கொடுத்ததா? கொடுத்தாங்க
பொய்யே நான் எடுத்து வந்தது நல்லா.
எல்லாம். ஏன் இதா இது இப்படி இருக்கு, உருண்டு வந்துட போகுது இதா?
நான் பொய்
நான் படுக்க போறேன் தெரியுமா?
இப்படி ஆகிக்கூடாவா?
எப்படி சொல்ற பாருங்க. இதெல்லாம் எங்க அக்கா வாங்கின ஜாமான் தானா. அப்ப எல்லாம் நீ வாங்கினதுன்னா அம்மா வாங்கி கொடுத்தது இது.
அம்மா வாங்க காசு
கடைசி ஒரே மூட்டை தான் எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்களாம் பாத்திரம்.
டேய் ரெண்டு பேரும் சும்மா விளையாடுங்க, ஊந்துறாதீங்க ரைட்ஸ்ல.
என்ன கலரு?
சிவா ஒரே கும்மாளமா இருக்காங்க. ஹரிய பார்த்த உடனே ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடுறோம். இல்லை எந்தரா சிவா?
உங்களுக்கு ஏதாவது துணி தைக்கணும் ஆர்டர் கொடுக்குறீங்க பல்கா அப்படின்னா எங்க அக்கா கிட்ட கொடுங்க.
ஆமா, அங்க இருந்து இங்க இருந்து கொடுங்க.
ஐயோ, எங்க அக்காவுக்கு முழுசா இன்னும் கத்துக்கலங்க, முழுசா இன்னும் கத்துக்கல. ஓரம் அடிச்சு தருவா, அது மட்டும்தான் செய்யும். நானும் தெப்ப எல்லாம் மறந்து போச்சுங்க. ஏ ஏ எங்க இருந்து துணி எல்லாம் தூக்கி போடுறானுங்க?
ஏய் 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 எங்கடா போறீங்க?
அதெல்லாம் வேஸ்ட் குப்பை.
ஏதோ தை தேய்ச்ச மாதிரி இருக்குது.
கட் பண்ண மாட்டேன். இதெல்லாம் இன்னமும்
நைட்டு
மீண்டு போச்சா?
இருக்கா? அதான் அடிச்சு புடிச்சாச்சு இல்ல, இன்னும் அடிக்கணுமா?
அது பக்கத்து ரூமுங்க மேல.
கலைஞர் டிவி எல்லாம் இருக்கு. இந்தா வர வர
வியூலாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கா? அதான் மேலே வந்து இருங்க காட்டுறேன். பாருங்கண்ணா, இந்த சைடில் ஒரு மலை தெரியுது, அழகா இருக்கு. நான் புதுசாக பார்க்குறேன், எனக்கு அப்படி தெரியுது. ஏன்னா நம்ம சைடு அதிகமாக இருக்காது. சைடு ஃபுல்லாக பாருங்கள், தென்னந்தோப்பு தான், நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கு.
வேற இதுல எடுத்து வச்சுக்கோ.
அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. அடுத்தது இங்கே வந்ததுக்கு கத்திரிக்காய் விதையும் வெண்டைக்காய் விதையும் நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், எல்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க.
ஆமாங்க.
மொத்த குடும்பமே ஒரு ஜவுளி கடையாக வந்து தையல் பிடிச்சிட்டாங்க வந்து. அப்புறம் கிளம்ப வேண்டியதான். இங்கே ஏதோ புதுசாக அந்த பாக்ஸை பார்த்துட்டு அப்போ அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா.
இல்லங்க, எங்க தனுவோட மேக்கப்
ஓ, மேக்கப் பாக்ஸ் பார்க்குறீங்களா?
இவ்வளோ தோடு இருக்குங்க. கழுதை அப்படியே போட்டே விட மாட்டேங்கிறேன். ஏன்னா தனுவுக்கு ஒத்துக்காதான், காதெல்லாம் அரிக்குமா, அதனால போட்டே விட மாட்டேங்கிறா. இது போல பாக்ஸ் இங்க பாருங்க, அந்த பாக்ஸ் இதுக்கு முன்னாடி பாத்துருக்கீங்களான்னு.
நீ தான் புதுசா பாக்குற, அவங்களும் பார்த்துருப்பாங்க.
நான் பார்த்தது இல்ல. நல்லா இருக்கு.
பாப்பா அம்மாவை கூப்பிடுங்க.
என்ன?
அந்த மூடி கொடுக்கணும்ல, மாட்டு வராங்களா? அது சரி, செட் ஆகும். எதை வேணாலும் போட்டு கொடுக்கலாம்.
என்ன வேலை? அப்பப்ப ஜாமான் எடுத்து வந்துடுறா, கேட்டா சத்தமா
இல்ல, அந்த ராமாயணம்ல எல்லாரும் போய் இப்போ போனோம்ல, எடுத்து கொடுத்து விட்டுட்டா அது வண்டியில போகும்போது எடுத்து போயிடுவாங்க.
அதான் மேல கிடக்குமா.
நான் நாளைக்கு நான் வரும்போது கையோட எடுத்து கொடுத்து விட்டுருவேன்.
அது எதுக்கு வந்து போவாங்க, அப்படி போவோம். பாத்திரத்தை நான் கரைச்சா குடிக்கிறேன்.
கரைச்சி குடிக்கிறதுல அதை கையோட எடுத்துட்டு போனா வர முடியுது.
வீட்டோட வந்து போனா ஆளா போகுது. அது ஒண்ணுமே இல்ல.
இது போலதான் அன்னைக்கு அதுலதான் சாப்பாடு எடுத்து வந்தா.
ஆ, அதோட.
அந்த
எடுத்துட்டு வரோம் எல்லாமே அப்படிதான் சொல்லுவோம்.
எதுக்குன்னா ஹாட் பாக்ஸ் கொடுக்கலன்னு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
காட்டுவோம், காட்டுவது.
இந்த அந்த பாக்ஸுக்கு தான் இவ்வளவு சண்டை நடந்துட்டு இருக்கு. அதனால எல்லா வேலையும் முடிஞ்சு வந்ததுக்கு விலாக் எடுத்தாச்சு. வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த விலாக் இதோட அவ்வளோதாங்க. இன்னொரு விலாக்ல மீட் பண்ணலாம். புதுசா பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன்ல போயிட்டு கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். Bye family.